பாஸ்டர் வந்து பதினாறு வயசு பொண்ணையும் பதினேழு வயசு பொண்ணையும் செக்ஸுவல் அபியூஸ் பண்ணாருன்ற பின்னாடி ஒரு பெரிய ட்ராப். எட்வின் ரோசோன்றவர் தான் ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய அசிஸ்டன்ட் பாஸ்டர். ஆனா லாஸ்ட்ல அவர் தான் எப்படி படுவாரோ யாருக்குமே தெரியாது. அவருடைய பிளான் அதாவது சர்ச்சை நம்ம வந்து ஆட்டே பண்ணணும், இந்த மக்கள் என் பக்கம் வரணும், இதுக்காக அவர் பண்ண ஒரு பெரிய ஒரு ட்ராப் தான் இது. ஒரு பதினேழு வயசு பொண்ணு வந்து சொல்றதா அங்க வந்து கேஸ் எடுத்துக்குவாங்க. ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி உள்ள வச்சிருவாங்க. அப்போ அரெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கும். இப்போ ஒன் ஒரு மாசத்துக்குள்ளே ரிலீஸ் பண்றாங்கன்னா அது காரணம் என்னன்னா, ஒய்ஃபுக்கும் ஒய்ஃபோட அப்பாவுக்கும் டிமாண்ட் என்னன்னா எங்களுக்கு ஒரு ரெண்டு கோடி கொடு. எட்வின் ரோசான்றது எங்க தலைவன் அவர் தான். ஒரு பக்கம் மனைவிக்கு வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாக்கணும், ஒரு பக்கம் சர்ச் யூத்தை கிளப்பி வாங்க சண்டைக்கு போலான்னு சொன்னதும் இல்லை இவர் தான். யாருக்குமே தெரியாத விஷயம். மேல போய் கேஸ் எல்லாம் போடுவேன், பல விஷயங்களை அவர் மிரட்டினாங்க. எட்வின் ரோசான்றவரும் இவர் வந்து பெரிய ஆள் சார். இவர் கிராஸ்கட் ரோட்ல லேண்ட் இருக்குது, காந்திபுரம் புதுநகர்ல இடம் இருக்குது, ஊட்டில இடம் இருக்குது, இல்ல கண்ட்ரிஸ் இடம் இருக்குது. ஆயிரம் கோடி சொத்துக்கு அவர் அதிபதி. ஆக்சுவலா இதுக்கு பின்னாடி பொலிட்டிஷியன் சப்போர்ட் இருக்குது. கோயம்புத்தூர் பெரிய ஆள் தான் அவர். இவர் என்ன பண்ணாருன்னா அவருடைய பொலிட்டிஷியனுடைய பவரை வச்சு, அவருடைய பண பலத்தை வச்சு, அதிகார பலத்தை வச்சு இவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணி கடைசி என்னாச்சுன்னா பாதிக்கப்பட்ட சிறு பிள்ளைகள் அவங்களே ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நீ வந்து சொல்லனா அவ்வளோதான், நீ வீட்டில் இருக்க மாட்டேன், உனக்கு சோறு போட மாட்டோம், இப்படி சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி அந்த பசங்க சொல்ல வச்சாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அதுக்கப்புறமா விஷயம் தெரிஞ்ச உடனே எங்களை மாமா அது மாதிரி பண்ணல, இவங்க தான் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்கன்னா அந்த பிள்ளைகளும் சொன்னாங்க. பெரிய ஒரு ட்விஸ்ட்னு சொன்னா ஜான் ஜெபராஜுடைய மச்சா இருக்கிறாங்களா, அவர் தான் அரெஸ்ட் ஆனார். கோயம்புத்தூர் வர வரக்கூடாது, நீ இங்க சர்ச்சு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, இங்க மினிஸ்ட்ரி தொடங்கக்கூடாது, ஊழியமே பண்ணக்கூடாது, நீ ஸ்டாப் பண்ணும் அன்றதான் எட்வின் ரோஸோடைய முக்கியமான ஒரு தாட். நீ எப்படி நான் தடுக்கலாம் பார்க்கலாம், நான் ஜூன் ஒன்னாதான் சர்ச் ஓப்பன் பண்ணுவேன் நான் சொன்னாரு. அதில் தான் அவர் கொடுத்தது ஆக்சுவலா. யார் எட்வின்?
ஸோ அது கொடுத்த ரிவெஞ்ச் தான் இந்த ஒரு போக்சோ இது எல்லாமே.
ஆ ரிவெஞ்ச் தான். ஆமா சார், நல்லா பாருங்க சார். ஆக்சுவலா
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அட்வொகேட் மனோகர் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. எப்படி இருக்கீங்க சார்? ஆக்சுவலாக என்னன்னா ஜான் ஜெபராஜோட வழக்குன்றது ரொம்ப நாட்களாகவே வந்து போயிட்டு இருக்கு. கடந்த ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றரை மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. என்ன ஆச்சு ஏது இவர் தான் பண்ணாரான்னு சொல்லி நிறையா விமர்சனங்கள், நிறையா ஒரு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து இந்த கிறிஸ்டின் சமூகத்தை சார்ந்து நிறைய பேர் இந்த அவர் மேலே வச்சாங்க. ஆனால் அதை தாண்டி இப்போ போக்சோல அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சிறை, அதாவது சிறைச்சாலையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து அவர் சந்திச்சாரு, நீதிமன்றத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து அவர் வந்து ஃபேஸ் பண்ணாரு, அதுக்குள்ளே என்னென்ன ட்ராப்லலாம் அவர் வந்து மாட்டினார்ன்றதை நீங்கள் கொஞ்சம் விரிவாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
எல்லாம் வந்து இந்த அரெஸ்ட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய ட்ராப்.
அரெஸ்ட்டுக்கு பின்னாடியே
அரெஸ்ட்டுக்கு பின்னாடி ஏன்னு சொன்னால் இவருடைய புகழ், இவருடைய பேர் தான் அதுக்கு காரணமே. ஆனால் இதுக்கு பின்னாடி என்னன்னு சொன்னான்னா, இவருடைய சர்ச்சு ஒன்று ஆரம்பித்தார். கோயம்புத்தூர் கிராஸ்கட் ரோடில் ஒரு கிங்ஸ் ஜென்ரேஷன் சர்ச்னு ஆரம்பித்தார். அது நல்ல ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே மக்கள் வரதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்ல ஒரு வளர்ச்சி. ஷார்ட் பீரியடில் ஒரு Big improvement. இதை வந்து பார்த்த அங்கே இருக்கிற சில குரூப்ஸ் எப்படின்னு சொன்னால் assistant pastors, church committee members, என்ன இது நம்ம இத்தனை நாளாக கஷ்டப்படுறோம், இந்த ஊரில் நம்ம சம்பாதிக்காத மக்கள், நமக்கு நம்ம வாங்க முடியாத பேர் வந்து இவர் வாங்குறாருன்னு சொல்லி இது ஸ்டார்டிங்லேருந்தே அவர் மேலே ஒரு கண்ணு வச்சுருந்தாங்க. பட் என்னடான்னா அது அவருக்கு தெரியாமல் இருந்துச்சு இந்த விஷயம். போக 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 என்ன ஆச்சுன்னு சொன்னால் ஒரு கட்டத்தில் அவருக்கு இந்த விஷயம் வெளியே வந்துச்சு. அவங்களுடைய முக்கிய பிளான் என்னன்னு சொன்னால் எப்படியாவது சர்ச்சை வந்து நம்ம என்ன பண்ணோம், ட்ராப் பண்ணோன்றது தான். ஆக்சுவலாக அந்த சர்ச்சு கட்டின அந்த காசு கூட அவர் காசு தான், அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுடைய பில்டிங் காசு அவர் காசு தான். ஏன்னா அந்த அக்ரிமெண்ட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பார் ஃபிஃப்டீன் லேக்ஸ் மொத்தம் சொல்ல ஐம்பது லட்சத்துக்கு அவங்க அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க கொடுத்தது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் தான் சொன்னாங்க சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து சொன்னார், நான் இந்த பத்திரத்தை நம்பலை, இந்த அக்ரிமெண்ட்டை நம்பலை, நான் வந்து உங்களை நம்புகிறேன் சொன்னார். ஆனால் கிட்டத்தட்ட அந்த அமௌண்ட்டும் கொடுக்கல, அந்த சர்ச்சுக்கு அவர் கட்டின அந்த அக்ரிமெண்ட் பத்திரத்துக்கு அமௌண்ட்டும் கொடுக்கல, எதுவுமே செய்யலை. அவங்களுடைய அந்த எட்வின் ரோசோன்றவர் தான், அவர் தான் வந்து ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய அசிஸ்டன்ட் பாஸ்டர். அவர் தான் முழுமையாக நம்பியிருந்தார், நீங்கள் தான் பாஸ்டர், மொத்தத்துக்கு பொறுப்பே நீங்கள் தான், நான் இங்கேருந்து நான் அப்ராடுக்கு போனால் கூட நீங்கள் தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி ஒப்படைச்சிட்டு போயிருந்தார். ஆனால் லாஸ்ட்டில் அவர் தான் எப்படி படுவாரோ யாருக்குமே தெரியாது. அவருடைய பிளான் என்னன்னு சொன்னால் எப்படியாவது சர்ச்சை நம்ம வந்து ஆட்டோ பண்ணணும், இந்த மக்கள் என் பக்கம் வரணும், இதுக்காக அவர் பண்ண ஒரு பெரிய ஒரு ட்ராப் தான் இந்த விஷயம். ஆனால் இதில் ஒரு ஒரு சிக்கல் என்னன்னு சொன்னால் ஆல்ரெடி அவங்களுடைய ஒய்ஃபுக்கும் ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. அது குடும்பத்துக்குள்ளே இருந்த விஷயம். அது அதை இவர் பயன்படுத்தினார். யாருன்னு சொன்னால் இந்த அசிஸ்டன்ட் பாஸ்டர், இந்த எட்வர்ட் எட்வின் ரூசோன்றவர், இது எனக்கு சாதகமாக இருக்கும், இந்த விஷயம் எனக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்லி ஒரு நடுநிலையாக போகிறாரு. யார் வீட்டுக்குன்னா அவங்க வீட்டுக்கு போகிறார். போயிட்டு அவங்ககிட்ட பேசி ரெண்டு பேருக்கு சமாதானப்படுத்துறான்றது போயிட்டு லாஸ்ட்டில் அவங்ககிட்ட கை கொடுத்துட்டார். அவங்க டீமில் போய் சேர்ந்துட்டு, ஆமாம் சேர்ந்துட்டு இவரும் யார் இந்த எட்வின் ரூசோன்ற அசிஸ்டன்ட் பாஸ்டரும் இவரு கூட சில வாலிபர்கள் சர்ச் யூத் இருப்பாங்க, இந்த கமிட்டி மெம்பர்ஸ்ன்னு சொல்லு இருப்பாங்க, அவங்களாம் சேர்த்துக்கிறாரு.
அவங்க ஒய்ஃப் கூட.
சேர்த்துக்கின்னு அந்த அவங்களுடைய ஒய்ஃபு இவங்க ஒரு டீம். இதில் அவங்களுடைய அப்பா யார், அவங்க மாமனார் ஜான் ஜாபருடைய மாமனார். இதில் மூணு பேர் இருக்கிறாங்க. எட்வின் ரோஸ் அவர்கள் இருக்காங்க, அப்புறமா வந்து ஜான் ஜாபரோட ஒய்ஃப் இருக்கிறாங்க, ஜான் ஜாபர் ஒய்ஃபுடைய அப்பா இருக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து சர்ச் கமிட்டி மெம்பர்ஸ், அந்த யூத், அந்த எஸ்பெஷல் யூத்து தான். இவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றே ஒன்று என்னன்னு சொன்னாங்கன்னா அமௌண்ட் டிமாண்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த அம்மாவுக்கு என்னன்னா ஆல்ரெடி கேஸ் போயிட்டு இருக்குது கோர்ட்டில், டிவோர்ஸ் கேஸ் வந்து ப்ரொசீடிங்ஸ் ஆகிட்டு இருக்குது. ஆனால் அவர் டிவோர்ஸ் தரேன்னு சொல்ல, இந்த அம்மா தான் போயிட்டு அப்ளிகேட் பண்ணுறாங்க, இந்த அம்மா தான் பெட்டிஷனர், இந்த அம்மா தான் கேஸ் போட்டது, இந்த அம்மா தான் ஆக்சுவலாக. அவர் டிவோர்ஸ் வேணாம்னு சொல்ல. ஆனால் இந்த கேஸ் போகிறப்போ உடனே இவங்க என்டர் ஆகுறாங்க. யார்? இந்த எட்வின் ரோஸ்ன்றவரும் இந்த சர்ச்சுடைய யூத்தும் அப்புறம் வந்து இவங்க மாமா, எங்கள் இந்த அப்பாவும், இந்த பொண்ணுக்கு அப்பாவும் என்டர் ஆகிட்டு இவங்களுடைய டிமாண்ட் என்னன்னா எங்களுக்கு அமௌண்ட்டு, இந்த ஒய்ஃபுக்கும் ஒய்ஃபோட அப்பாவுக்கும் டிமாண்ட் என்னன்னா எங்களுக்கு ஒரு ரெண்டு கோடி கொடு ஹண்ட்ரட், ஆமாம் கொடுன்றது இவங்க அமௌண்ட், இவங்களோட டிமாண்டு, இவங்களோட அஜெண்டா.
ஜீவனாம்சம் மாதிரி
இவங்க அஜெண்டா என்னன்னு சொன்னால் இந்த எட்வின் ரோஸ்ன்றவரும் இவங்க யூத்தும் இவர் சேர்த்து வச்ச யூத் இவங்கெல்லாம் இவங்களுடைய அஜெண்டா என்னன்னா எங்களுக்கு சர்ச்சை கொடுத்துரு, சர்ச்சை கொடுத்துரு. இது மாதிரி ரெண்டு பேருமே மென்டல் டார்ச்சர் பண்ணி ப்ரெஷர், இது யாருக்குமே தெரியாத விஷயம், வெளியே வராத விஷயம், எல்லாருமே சொல்லி நீ கொடுக்குறியா இல்லை கம்ப்ளீட் தட்டா அவன் மேலே அவன் மேலே போய் கேஸ் எல்லாம் போடுவேன் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை அவர் மிரட்டினாங்க. அப்போது வந்து இந்த விஷயம் வெளியே வரல. ஆக்சுவலாக சோஷியல் மீடியா வெளியே வராத விஷயம் இதெல்லாம், இது பர்சனல் நடந்த விஷயங்கள் இதெல்லாம். உன் மேலே அப்படி அப்படி போடுவேன், இது சொல்லுவேன், அது சொல்லுவேன் அப்படின்னு சொன்னான். கடைசியாக வந்து அவர் எதுக்குமே தலை சாய்க்கல. ஸோ அப்போ தான் அவங்க எடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பொண்ணுக்கு கிஸ் கொடுத்தாரு அந்த வீடியோ லீக் பண்ணுறாங்க. அந்த டைமில் அவர் உடனே சொல்கிறாரு, இது நான் கேஷுவலாக கொடுத்த முத்து தான், அவங்க என்ன டாடான்னு கூப்பிட்றாங்க, என்ன அப்பான்னு கூப்பிட்றாங்க அப்படின்னு இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் இதுக்கு ஒரு ஃபிட்டான காரணம் இல்லை. ஆக்சுவலாக சர்ச்சுடைய மெம்பர்ஸ் வந்து நம்பலை. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு கிஸ் கொடுத்தாருன்னு சொன்னால் இது பெருசாக ஆக்கி நம்ம சர்ச்சை வந்து அபகரிக்கலாம்னு சொல்லி இவங்களுடைய பிளான். ஆனால் அந்த விஷயத்தை அவங்க பெருசாக எடுத்துக்கல. யாருன்னு சொன்னால் சர்ச்சுடைய விசுவாசிகள், சர்ச் மெம்பர்ஸ் வந்து அவரே சொல்லிட்டாரேப்பா, அவர் தானே காமனாக கொடுத்தேன், அது கேஷுவலாக கொடுத்த முத்து தான், ஒரு தாயும் த பிள்ளைக்கு எப்படி ஒரு அன்பு இருக்கோ அந்த விஷயத்தில் கொடுத்தானாரு, அதை நீங்கள் அபா ஆபாசமாக பார்க்குறீங்க, அது தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அது முடிஞ்சிடுச்சு. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா அடுத்த விஷயத்துக்கு ஸ்டெப் எடுக்கிறாரு. ஓஹோ, இதனால காரணம் இல்லை, இப்போ ஜனங்க நம்பலை, நம்ம வேற விஷயத்தை ட்ராப் பண்ணலாம்னு சொல்லி இந்த எட்வின் ரோசான்றது தலைவனே அவர் தான், மொத்தத்துக்கு காரணமே அவர் தான். ஒரு பக்கம் மனைவிக்கு வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாக்கணும், இந்த பக்கம் சர்ச் யூத்தை கிளப்பி வாங்க சண்டைக்கு போகலான்னு சொன்னதும் இல்லை இவர் தான், மொத்தமே இவர் தான். கடைசி அவர் சொல்கிறாரு ஒரு விஷயம், எட்வின் ரோசான்ற சொல்கிறாரு, ஆ சரி அதை விட்டுருங்க பரவாயில்ல, பாஸ்டர் வந்து பதினாறு வயசு பொண்ணையும் பதினேழு வயசு பொண்ணையும் செக்ஸுவல் அபியூஸ் பண்ணாருன்ற. ஆனால் அதற்கான ஆதாரம் இதுவரையும் கிடையாது. ஆக்சுவலாக நம்ம நியூஸ்லாம் பார்த்துருப்போம், சரியான ஆதாரங்கள் இல்லை, சரியான ப்ரூஃப் இல்லைன்றதான் முக்கியமான விஷயம். இப்போ இதை வச்சு தான் கேஸ் அவங்க ஃபைல் பண்ணாங்க. இதுதான் சார் முக்கியமான விஷயம்.
ஆனா இப்போ சரியான ஆதாரங்கள் இல்லை, சரியான ஒரு ப்ரூஃப் இல்லைன்னு சொல்றீங்க. அப்புறம் எப்படி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் ஒரு நாட்கள் வந்து வச்சிருந்தாங்க?
சார் போக்சோ கேஸை பொறுத்தவரை என்னென்னா வாயால் சொல்கிறது தான். இப்போ பாதிக்கப்பட்ட பெண் விக்டிம், அந்த விக்டிம் வந்து சொல்கிறாங்க என்னை தொட்டார், பதினாறு வயசு பொண்ணு, பதினேழு ஒரு பதினேழு வயசு பொண்ணு வந்து சொல்கிறது தான் அங்கே வந்து கேஸ் எடுத்துக்குவாங்க. ஆஃப்டர் அதுக்கப்புறம் தான் பிளட் டெஸ்ட்டு, அந்த விந்துக்களுடைய பரிசோதனை இதெல்லாம் வந்து அப்புறம் தான் ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி உள்ளே வச்சுருவாங்க. போக்சோ கேஸ்ன்றது என்னன்னா ஃபஸ்ட்டு குற்றச்சாட்டு வந்தாலே அந்த பாதிக்கப்பட்ட பட்ட பொண்ணு வந்து என்னை வந்து இவர் வந்து செக்ஸுவல் அபியூஸ் பண்ணாரு, தவறான விதத்தில் என்னை பார்த்தாரு, தவறான விதத்தில் தொட்டாருன்னு சொன்னாலே அது வந்து கேஸ் ஃபைல் ஆகும். அப்போ அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமா வந்து டெஸ்டிங் இருக்கும், பிளட் டெஸ்ட் இருக்கும். அப்புறம் இதெல்லாம் பண்ணிட்டு பிறகு தான் இவர் குற்றவாளியா இல்லைன்றதும் நிரூபிக்கப்படும். ஆனால் இப்போ ஒன் ஒரு மாதத்துக்குள்ளே ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அது காரணம் என்னன்னா அதுக்கு எதுவுமே எந்த ஆதாரம் இல்லைன்றது தான் விஷயம். ஆக்சுவலாக five years or seven years தான்.
நான் அதான் கேட்க வந்தேன், ஒருத்தர் போக்சோல அரெஸ்ட் பண்றாங்கன்னா ஒரே மாசத்துல எல்லாருக்கும் பெயில் கிடைச்சிருமா ஃபர்ஸ்ட்? ஏன்னா போக்சோன்றது இப்போ சமீபத்துல தான் ரொம்ப கடுமையாக்கப்பட்ட ஒரு விஷயம்.
நிறைய குற்றச்சாட்டுகள் வரிசையா வந்து இந்த இளம் குழந்தைகளுக்கு நடக்குன்றக்காக இந்த போக்சோவே அறிமுகப்படுத்துறாங்க. அந்த போக்சோல ஒருத்தர் கைது ஆகுறாரு, ரொம்ப விமர்சனம் பண்றாங்க, ரொம்ப வந்துட்டு நிறைய விஷயங்கள் நெகட்டிவா வந்து அவரை பத்தி பேசப்படுது. டக்குன்னு பார்த்தா ஒரு மாசத்துலேயே ஜாமீன் அப்படின்றாங்க. அப்ப இந்த போக்சோ என்ன இது? அப்ப
விக்டிமே விக்டிமே சொல்லிட்டாங்க சார். ஆக்சுவலாக இது வந்து பெரிய விஷயம் என்னன்னா, யார் பாதிக்கப்பட்ட சிறு பிள்ளைகள் அவங்களே ஓப்பனாக சொல்லிட்டாங்க, எங்களை வந்து மாமா அது மாதிரி பண்ணல, இது யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலாக மிரட்டினாங்க. ஆக்சுவலாக அவங்க யாருன்னு சொன்னால் அந்த அவர் படிக்க வச்ச பசங்க தான். ஆக்சுவலாக ஆர்ஃபனேஜ் பசங்க.
அந்த ரெண்டு பொண்ணுங்களும்.
ஆக்சுவலாக
ஆனா அதுல ஒரு பொண்ணு வந்து அவங்க அவங்க மாமனார் வந்து தத்தெடுத்த பொண்ணு, அவங்க வளர்த்துட்டு இருக்க பொண்ணுன்ற மாதிரி சொன்னாங்களே.
மாமனார் ஒருத்தர் பொண்ணு தான், ஆனால் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டினது, அவங்களுக்கு எல்லா தேவையும் சந்திச்சது இவர் தான். இவர் தான் எல்லாமே படிக்க போட்டது இவர் தான், எல்லாமே தேவையும் சந்திச்சது இவர் தான். கடைசியாக வந்து பிரெயின் வாஷ் பண்ணாங்க, நீ வந்து சொல்லனா அவ்வளோதான், நீ வீட்டில் இருக்க மாட்டே, உனக்கு சோறு போட மாட்டோம், இப்படி சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி அந்த பசங்க சொல்ல வச்சாங்க போலீஸ் ஸ்டேஷனில். அதுக்கப்புறமா விஷயம் தெரிஞ்ச உடனே எங்களை மாமா அது மாதிரி பண்ணல, இவங்க தான் நான் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னா அந்த பிள்ளைகளும் சொன்னாங்க. அதுதான் பெரிய விஷயம். அதுதான் எனக்கு அதுதான் வந்து ஸ்டேஷனில் அந்த ஃபெயில் ஆச்சு. அந்த குழந்தைகளும் சொல்லிட்டாங்க, எங்களை மாமா அது மாதிரி பார்க்கல, எங்களை அது மாதிரி செய்யலை, இவங்க தான் எங்களை என்ன பண்ணாங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லி திருப்பி அவங்க மேலே போட்டாங்க. இப்போ பெரிய ஒரு ட்விஸ்டர்னு சொன்னால் அவங்களுடைய மச்சான் யார், ஜான் ஜெபராஜோடைய மச்சான் இருக்கிறாங்களா, அவர் தான் அரெஸ்ட் ஆனார். ஆக்சுவலாக அந்த குழந்தைங்க அவர் மாதிரி தான் சொன்னாங்க. இவர் மேலே வந்த அந்த பழியை ஆக்சுவலாக அப்படி திருப்பி அவங்க மேலே போட்டாங்க. அதுதான் உண்மை ஆக்சுவலாக.
ஓகே, அவர் தான் அப்ப அந்த அபியூஸ்ன்றது எல்லாமே அவர் பண்ணிருக்குது.
அவர் தான் அவர் தான் அவர் தான். ஏன்னா சின்ன விஷயம் சார், இப்போ ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இவருக்கு பெயில் கிடைச்சிச்சு, ஒன் மந்த்துக்கு அப்புறம் பெயில் கிடைச்சிச்சு. இன்னும் அஞ்சு பேர் இருக்கிறாங்க அந்த லிஸ்ட்டில், அவங்களுக்கு பெயில் கிடைக்கல. காரணம் என்னன்னா அவங்ககிட்ட எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. இவர்கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லாதனால, நிரூபிக்கப்படாதனால விடுவிக்கப்பட்டார். அது நிபந்தனை ஜாமீன் இல்லை. ஆனால் அவங்க ஏன் விடுவிக்கப்படல? ஒருவேளை ஒருவேளை தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தாலும் பெட்டிஷன் ஃபைல் பண்ணிருக்கலாம். பெட்டிஷன் ஃபைல் பண்ணி சரி எங்களுக்கும் ஜாமீன் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கலாம். காரணம் என்னன்னு சொன்னால் அவங்களுக்குள்ள எந்த ஒரு ஆதாரம் இல்லை, தப்பு பண்ணதுக்கும் எந்த ஆதாரம் இல்லாததுனால தான்.
சரி, அதே மாதிரி இப்போ மே பதினெட்டு அவரோட Concert ஒன்று சென்னை நடக்க வேண்டியதாக இருந்துச்சு.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஓப்பனிங் பண்ணுறேன்.
ஜூன் ஒன்றாம் தேதி வந்து அவரோட சர்ச் வந்து ஓப்பன் பண்ண நடந்துச்சு. ஸோ இதெல்லாம் இந்த அறிக்கைக்கு அப்புறம் தான் இந்த ஒரு பெரிய விஷயங்கள் வந்து அரங்கேறி இருக்கு.
ஆமாம் சார்,
அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? அப்போ
கண்டிப்பாக. இதுதான் சார் மெயின் விஷயமே. அவர் சொல்கிறாரு, நான் ஜூன் ஒன்றாந்தேதி சர்ச் ஓப்பன் பண்ணுவேன், நீங்கள் தடுங்க பார்க்கலான்றார். ஒரு சேலஞ்ச் விடுறார். அதுக்கப்புறம் அது சொல்லிட்டு அப்புறம் தான் இதை மே எயிட்டீனுடைய லைவ் Concert நம்முடைய காமராஜர் வந்து வைக்கிறார். அதுக்கு வந்து இந்த ஃபண்ட் கலெக்ஷன் பண்ணுறார். காரணம் என்னன்னா, சர்ச் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது நடக்குது நீ இதை வந்து நீ தப்பாக நினைக்காதீங்க, ஏன் ஒரு டிக்கெட் வந்து மூணாயிரம், ஏன் ஒரு டிக்கெட் ரெண்டாயிரம் அப்படி தப்பாக நினைக்காதீங்க, இந்த காசு வந்து எனக்காக இல்லை, சர்ச் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக தான், இந்த ஃபண்ட் ரைஸ் பண்ணி சர்ச்சு காட்டுறதுக்கு தான் கேட்குறேன், வரணும் இல்லை, இது தப்பாக நினைக்காதுன்னு சொல்கிறாரு. இப்போது இந்த எட்வின் ரோசான்றவரும் இவர்கிட்ட பெரிய, இவர் வந்து பெரிய ஆள் சார். இவர் ஆக்சுவலாக சொன்ன போனால் சாதாரண ஆள் கிடையாது.
எட்வின் ரோசா
ஆமாம், பெரிய ஆள். ஏன்னா யாருக்குமே தெரியாது இது. ஆக்சுவலாக கிராஸ்கட் ரோடில் லேண்ட் இருக்குது, காந்திபுரம் புதுநகரில் இடம் இருக்குது, ஊட்டியில் இடம் இருக்குது, அப்புறம் வந்து சில கண்ட்ரிஸ் இடம் இடம் இருக்குது ஆக்சுவலாக. இல்லை ஆயிரக்கணக்கான ஆயிரம் கோ ஆயிரம் கோடி சொத்துக்கு அவர் அதிபதி ஆக்சுவலாக. இதுக்கு பின்னாடி பொலிட்டிஷியன் சப்போர்ட் இருக்குது. கோயம்புத்தூர் பெரிய ஆள் தான் அவர். அவர் ஆனால் இவர் அப்படி கிடையாது ஆக்சுவலாக. இவர் வந்து கஷ்டப்பட்டு அவர் சொந்தமாக முன்னுக்கு வந்தவர் தான் ஆக்சுவலாக. இவர் என்ன பண்ணாருன்னா அவருடைய பொலிட்டிஷியனுடைய பவரை வச்சு, அவருடைய பண பலத்தை வச்சு, அதிகார பலத்தை வச்சு இவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணார் ஆக்சுவலாக. இப்போ கடைசி என்னாச்சுன்னா, நீ எப்படி சர்ச் ஓப்பன் பண்ணுவ? அவருடைய அஜெண்டா என்னன்னா, நீ கோயம்புத்தூர் வர வரக்கூடாது, நீ இங்கே சர்ச்சு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, இங்கே மினிஸ்ட்ரி தொடங்கக்கூடாது, நீ எங்கேயுமே போகக்கூடாது, நீ ஊழியமே பண்ணக்கூடாது, நீ ஸ்டாப் பண்ணும் ஆன்றது தான் எட்வின் ரோஸோடைய முக்கியமான ஒரு தாட்டு. இவர் என்ன அதுக்கு சேலஞ்சு விட்டார், நீ எப்படி நான் தடுக்கலாம் பார்க்கலாம், நான் ஜூன் ஒன்றாம் சர்ச் ஓப்பன் பண்ணுவேன், நான் பதினெட்டாந்தேதி மே கான்சர்ட் வைப்பேன் நான் சொன்னார். அதுக்கு பதிலடி தான் அவர் கொடுத்தது ஆக்சுவலாக. யார்? எட்வின்.
ஸோ அதுக்கு கொடுத்த ரிவெஞ்ச் தான் இந்த ஒரு போக்சோ இது எல்லாமே.
ஆ ரிவெஞ்ச் தான். ஆமாம் சார், நல்லா பாருங்க சார். ஆக்சுவலாக இது நடந்து அது நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் தான் ஆச்சு ஆக்சுவலாக. இவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு, நான் சர்ச் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்கிறாரு, நான் வந்து லைவ் கான்சர்ட் வைப்பேன்னு சொல்கிறாரு, உடனே கேஸ் பாயுது. அப்போ எந்த அளவுக்கு அவங்க அவங்க பவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ஏன்னா இந்த இஷ்யூவுமே வந்து அப்போ நடந்தது கிடையாதுல்ல, அதுவுமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்தது தானே. இந்த இவங்க வந்துட்டு இந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு இந்த மாதிரி பொண்ணுங்க கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிட்டாங்கன்றதும் அந்த ஃபங்க்ஷனுமே ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை தான் இப்போ கொண்டு வந்து இந்த ஒரு இதோட வந்து கனெக்ட் பண்ணி விடுறாங்க.
ஆமாம் சி ஆக்சுவலாக என்ன, அவர் வந்து சர்ச்சை விட்டு ஜூன் மாதம் கிளம்பிட்டார் சார். ஆக்சுவலாக சர்ச்சை விட்டு ஜூன் மாதம் கிளம்பிட்டார். கிளம்பும்போது சொல்கிறாரு, இவர்கிட்ட சொல்கிறார், அசிஸ்டன்ட் பாஸ்டர் சொல்கிறார், சார் எல்லாம் பொறுப்பு கொண்டு கொடுக்குறேன், நீங்கள் சர்ச்சை நடத்துங்க, சில பிரச்சனை நடக்குது ஆக்சுவலாக. ஏன்னா அப்போவே அவங்க ஒய்ஃப் டிமாண்ட் பண்ணுறாங்க. எப்போ வேணா சர்ச்சு போகிறப்பே வந்து டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸ் போகிறப்ப, கோர்ட்டில் போகிறப்ப எனக்கு ரெண்டு கோடி வேணும். அவர் மீட்டிங்ஸ் போயிட்டு வரப்போலாம் பயங்கரமான வீட்டில் இந்த மென்டல் ப்ரெஷர் அவர் தாங்க முடியாமவே அவர் சொல்கிறாரு, ஒரு நம்பிக்கை வச்சு சொல்கிறார் சார். யாருக்கிட்டனா எட்வின் ரிசோர்கிட்ட வந்து நம்பிக்கை வச்சு சொல்கிறார், ஒரு சொந்த நண்பன் மாதிரி, சார் இது மாதிரி வீட்டில் ஒரு பிரச்சனை போகுது, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், தயவுசெய்து வந்து ஒரு மூணு நாலு மாதம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சர்ச்சை ரன் பண்ணுங்கள், எனக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும், நான் வெளியே போகிறேன்னு சொல்கிறார். இது அட்வான்டேஜாக எடுத்துக்கிறார் யாருன்னு சொன்னால் எட்வின் ரோசோ. அந்த மூணு நாலு மாதத்தில் என்ன வேலை பண்ண வேலை பண்ணிட்டார் ஆக்சுவலாக.
சார், கோர்ட்டில் அதுக்கப்புறம் சிறைச்சாலையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து சந்திச்சிருப்பாரு? ஒருவேளை ஜான் ஜெபராஜ் உள்ளே போயிருக்காரு அப்படின்றப்போ, ஏன்னா வெளியவே இவ்வளோ அரசியல் பலம் வச்சு இவர் வந்து உள்ளே அனுப்பியிருக்காங்கன்னா உள்ளேயுமே இவரை சும்மா இருக்க விட்டுருக்க மாட்டாங்கல்ல.
அவருடைய பர்சனல் அட்வொகேட் சார், அவர் வந்து நம்ம ஃப்ரெண்டு தான் அவர் ஆக்சுவலாக. எங்கள் அட்வொகேட்டுக்கு அவருக்கு ஃப்ரெண்டு. கேட்டப்போ அவர் சொன்ன விஷயம் என்னென்னா வந்து எப்படி நார்மலான ஒரு ஒரு கைதிக்கு எப்படி வந்து ட்ரீட் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இவருக்கு ட்ரீட் பண்ணாங்க, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எல்லோரும் நினைக்கிற மாதிரி பணம் இருக்குது, வெளியே போய்ட்டு பிரியாணி போயிட்டு வாயிட்டு வா, எனக்கு வந்து ஏசி போடலாம் எதுவுமே சொல்ல, நார்மலான ட்ரீட் தான் பண்ணாங்க ஆக்சுவலான்னு சொன்னாங்க.
ரொம்பயுமே வந்துட்டு ரொம்ப அந்த ஒரு பிரம்மாண்டமாகல இல்லை ரொம்ப ஒரு ஸ்பெஷல் ட்ரீட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே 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 அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை சார், எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை சார். நார்மலாக ஒரு அக்யூஸ்டுக்கு எப்படி ட்ரீட் பண்ணாங்களோ, நான் சொன்ன போனால் எப்படி பாத்ரூம், பர்சனல் பாத்ரூம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கணும்.
சரி, இப்போ சிறைச்சாலையை தாண்டி இப்போ நீதிமன்றத்துக்குள்ள என்ன மாதிரியான விமர்சனங்கள்லாம் இவர் மேல வந்து வச்சாங்க? ஏன்னா எந்த ஒரு விசாரணையுமே இல்லை, இவர் தரப்புல அதிகமாக பேச விடலை, நிறைய விஷயங்கள் வந்து ஒரு தரப்பாகவே உள்ளே போய் செயல்பட்டுட்டு இருந்துச்சு. அப்படிதான் இவர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்கன்ற மாதிரியான செய்திகள்லாம் ஒரு டைம்ல வெளியே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நீதிமன்றம் இவருக்கு எதிராக செயல்பட்டுச்சு அந்த இடத்துல அதிகமாக.
நீதிமன்றம் எதிராக செயல்படுன்னு சொல்லலை. ஆனால் என்னடான்னு சொன்னால் இந்த ஜான் ஜெபராஜுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் விக்டிம் சார். ஆக்சுவலாக ஒரு விக்டிம் இல்லை, இவர் வந்து சஃபர் ஆனவர் ஆக்சுவலாக. இப்போ வந்து போக்சோ வழக்குன்னு சொன்னாலே வந்து பாதிக்கப்பட்டவங்க தான் அதிகமாக ஒரு ப்ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க ஆக்சுவலாக. இவர் வந்து அக்யூஸ் லெவல் தான் இருக்கிறார் ஆக்சுவலாக. ஸோ இவருடைய தரப்பு என்ன தான் சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. யாரெல்லாம் யார் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுடைய வழக்கு தான் அதிகமாக இது எடுக்கப்படும் தவிர, ஆனால் நீதிமன்றம் இவருக்கு எதிராக செயல்படுச்சுன்றது.
சரி, இப்போ போக்சோல இருந்து ஒருத்தவங்க ஜாமீன் வாங்கி வெளியே வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், நீங்கள் இப்படி தான் வரணும், இப்படி தான் போகணும்.
ஆமாம் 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 சார். முதலாவது வந்து ப்ரூஃபை வந்து கலைக்கூடாது சார். வெளியே வந்து ப்ரூஃபை கலைக்கூடாது.
ப்ரூஃப்னா என்ன மாதிரி இது?
அந்த செக்ஷுவல் அபியூஸில் ஈடுபட்டான்னு சொல்கிறாங்க சார். சாட்சிகள் யாரெல்லாம் முன் வந்து சொன்னாங்களோ அவங்கள த்ரெட் பண்ணக்கூடாது. நீ வந்து என்னை பற்றி கோர்ட்டில் எதுவும் சொல்லக்கூடாது, என்னை பற்றி தவறாக எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள த்ரெட் பண்ணக்கூடாது. யாருன்னா ஜான் ஜெபராஜுக்கு வந்து. அப்புறம் வந்து சைன் வந்து போடணும் கோர்ட்டில், உத்தரவு வரும்போது வர வர வரையும் சைன் போடணும். அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு நிபந்தனை இல்லாமல் வெளியே போகக்கூடாது, அனௌன்ஸ்மெண்ட் இல்லாமல் வேறு கண்ட்ரிஸ் போகக்கூடாது.
சரி, இப்போது ஜான் ஜெபராஜ் ஒய்ஃப் பற்றி நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து நியூஸில் வந்துச்சு, மாமனார் பற்றி வந்துச்சு, எட்வின் பற்றி வந்துச்சு, சுற்றி. ஆனால் அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, ஏன் இந்த கேஸ் சார்ந்து எதுலேயுமே வெளியவே வரல, ஏதாவது ஒரு வார்த்தைகள் வந்து பேசவே இல்லை, அவங்களுக்கு இதை பற்றி தெரியுமா, அவங்க இதெல்லாம் கேட்கும்போது என்ன ஆனாங்கன்ற ஒரு கேள்விகள் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்களே ப்ரோ.
ஆக்சுவலாக என்னென்னா இவருடைய கண்டிஷன் தான் ப்ரோ, ஜான் ஜெபராஜோட உத்தரவு தான், நீங்கள் வெளியே வராதீங்கன்னு சொல்லிட்டார். அம்மாவுக்கும் அப்பாவும் சரி நீங்கள் வந்து இதில் தலையிடாதுங்க, நான் பார்த்துப்பேன். அவருக்கு விசுவாசம் அதிகம், ஃபெய்த் அதிகம் ஆக்சுவலாக. ஏன்னா இந்த அளவுக்கு மென்டல் ப்ரெஷர் கொடுத்தா கூட எப்பயுமே அவர் வெளியே விடல, நியூஸே வெளியே விடல. ஒரே வார்த்தை சொன்னார், நான் நான் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்துட்டேன், நான் அவர் பார்த்துப்பார், நீங்கள் இதில் எதுவுமே தலையிடான்னு சொல்லிட்டார். அதுதான் விஷயமே அதுதான்.
ஸோ அதனால தான் அப்பா அம்மா இப்போ வரைக்குமே வெளியே வரலையா?
ஆமாம் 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 நான் பார்த்துக்கிறேன்.
ஆனால் இப்போ அப்பா அம்மாவெல்லாம் போய் சந்திக்கிறலாம்
சந்திக்கிறாங்க, பேசுகிறாங்க, வீட்டுக்கு போகிறாங்க, பேசுகிறாங்க.
இப்போ
கேஸ் விஷயத்தில் நீங்கள் எதுவுமே தலையிடாதுன்னு சொல்லிட்டாரு.
கேஸ் விஷயத்துல எதுவும்.
கேஸ் தலையிடாதீங்க.
சரி, இப்போ இந்த சர்ச்சுக்காகலாம் வந்துட்டு இந்த பணம் செலவு பண்ற விஷயங்கள்லாம் இருக்கும்ல, இந்த ஜாமீன்லேருந்து வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் பண்ணலாமா?
ஆமாம் ஆமாம்
அவரோட பணம் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை பேங்க்ல இருந்து அமௌண்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், சர்ச்சு சார்ந்த வேலைகளை ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாமே சட்டப்படி பண்ணலாமா? ஜாமீன்ல இருந்து வெளியே வந்தவர் இதெல்லாம் பண்ணி இந்த விஷயங்கள்லாம் பண்றதுன்றது சட்டத்துல உண்டா இப்போ?
அதுதான் அதில் அது மாதிரி எல்லாம் முடிச்சு தான் பண்ணணும் ஆக்சுவலாக. இதெல்லாம் கேஸ் எல்லாம் கிளியர் ஆன பிறகு தான் அதெல்லாம் பண்ணணும்.
ஓ, அப்போனா கேஸ் கிளியர் ஆகிற வரைக்கும் இதுவும் பண்ண முடியாது, இந்த கான்சர்ட் ஐட்டம்ஸ் எதுவுமே.
ஆமாம் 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 எதுவும் எதுவும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ப்ரெஸ் மீட்டும் பண்ண முடியாது, ப்ரெஸ் மீட் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது பண்ண முடியாது.
சரி, இந்த கேஸ் ஓ ப்ரெஸ் மீட்டும் கிடையாது, இன்டர்வியூஸ் ப்ரெஸ் மீட் எதுவுமே கொடுக்கக்கூடாது. சரி, இந்த கேஸ் எப்போ முடிவுக்கு வரும்? இப்போ ஜான் ஜெபராஜ் வந்து முழுக்க முழுக்க நிரபராதின்றது எப்போ முடிவுக்கு வரும் இப்போ?
அடுத்து வந்து இவருடைய அடுத்த ஹியரிங் இருக்குல்ல ப்ரோ, அடுத்த ஹியரிங்கில் வந்து இவருடைய என்கொயரி எடுப்பாங்க. என்கொயரி எடுத்த பிறகு டெஸ்டிங் இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் தான் இவருடைய தீர்ப்புகள் உத்தரவு வரும்.
ஓகே, அடுத்த ஹியரிங் வரைக்கும் வந்து அதில் வந்து முழுமையாக இல்லை நிரபராதின்னு சொன்னால் மட்டும்தான், அது வரைக்கும் அது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே வராது.
அடுத்து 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 ஆமாம் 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 அடுத்த ஹியரிங்கில் ஆமாம் அடுத்து எதுவும் இல்லை.
Okay okay bro, thank you bro, thank you so much, thank you.
Thanks sir, thanks thank you.